நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, தினம் ஒரு தகவல் இந்த புனிதமான ரமலான் மாதத்திலே பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் தங்களுடைய வீட்டிலிருந்து ஒரு திருமணத்திற்காக வேண்டி புறப்பட தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். உலகையே ஆளுகின்ற மன்னர், ஒரு கொடியின் கீழ் உலகத்தை கொண்டு வந்த முதல் அரசர், மற்ற சமுதாயத்தவர்களெல்லாம் சாலமன் என்று போற்றப்படுகின்ற நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த செய்தி இஸ்லாமியர்களுக்கு மாத்திரமானதல்ல, எல்லா மக்களுக்குமானது என்பதை நான் தங்களுக்கு மத்தியிலே மீண்டும் ஞாபகப்படுத்த ஆசைப்படுகின்றேன். அந்த அடிப்படையிலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய திருமணத்திற்காக வேண்டி தங்களை தயார்படுத்தி ஆயத்தப்படுத்தி புறப்பட தயாராகும் பொழுது அவர்களை உயிரை கைப்பற்றுகின்ற இஸ்ராயில் என்று சொல்லப்படக்கூடிய மலக்கு வந்து சந்திக்கின்றார். வந்து சந்திக்கும் பொழுது சலாம் சொல்கின்றார். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள். ஜாயிரன் அம் காபிலன் என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதாவது, என்னை சந்திப்பதற்கு மாத்திரம் வந்திருக்கின்றீர்களா, அல்லது இறைவனுடைய உத்தரவு பிரகாரம் எனது உயிரை கைப்பற்றுவதற்காக வந்திருக்கின்றீர்களா என்று கேட்டபோது அந்த இறைவனுடைய மலக் அவர்கள் சொல்கின்றார்கள், ஜாயிரன், நான் உங்களை சந்திப்பதற்காக வேண்டித்தான் வந்திருக்கின்றேன். உங்களுடைய வாழ்நாள் முடிந்து போய் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி வரவில்லை என்பதாக அந்த மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்றுகின்ற இறை தூதர் சொல்கின்றார். அதற்கு பிறகு என்ன விஷயம் என்பதாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். அந்த மனிதர் சொல்கின்றார், அந்த இறை தூதர் சொல்கின்றார், நீங்கள் எங்கே தயாராகி புறப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள்? நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மிகப்பெரிய திருமணம், அதற்கு எனக்கு அழைப்பு தரப்பட்டிருக்கின்றது. அந்த அழைப்பின் பெயரிலே நான் சென்றுதான் அந்த திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும். ஆகையினால் அதற்கு ஆயத்தமாகி புறப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூற, அந்த இறை தூதர் சொல்கின்றார், நபி அவர்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் அந்த திருமணத்திற்கு செல்ல வேண்டாம். ஏனென்று சொன்னால் அந்த திருமணத்திற்கு நீங்கள் செல்லக்கூடாது என்பதை சொல்வதற்காக வேண்டித்தான் நான் இறைவனிடத்திலிருந்து உங்களிடத்திலே தூதராக வந்திருக்கின்றேன் என்பதாக சொல்கின்றார். என்ன காரணம் என்று எனக்கு தெரியாது. இறைவனுடைய கட்டளை, நான் உங்களை திருமணத்திற்கு செல்லக்கூடாது, செல்ல விடாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்திருக்கின்றேன் என்பதாக சொன்னபோது, அதில் ஏதாவது இறைவன் ரகசியம் வைத்திருப்பான் என்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள். அந்த காரணத்தை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே பேசுகின்ற ஆற்றலை படைத்தவர்கள் இறைவனிடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், ஒரு மலக்கை அனுப்பி, ஒரு தூதரை அனுப்பி அந்த திருமணத்திற்கு என்னை செல்ல வேண்டாம் என்று தடுக்கின்றாயே, அப்படி என்றால் அந்த திருமணத்திலே என்ன நடக்கப் போகின்றது என்று அந்த அல்லாஹ் தாலாவிடத்திலே அவர்கள் சம்பாஷணை செய்தபோது அவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. நபியே சுலைமானே, நீங்கள் எந்த திருமணத்திற்கு செல்லப் போகின்றீர்களோ அந்த திருமணத்துடைய மணமகன் திருமணம் நடந்த அன்றைய இரவிலேயே அவருடைய மனைவியை சந்திப்பதற்கு முன்பே அவர் இறந்து போய்விடுவார் என்ற செய்தியை அவர்கள் தெரிந்து கொள்கின்றார்கள். இதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.